Boost your business with Mahayugam Media Plus. Advertise your goods and services with us. Advertisement rate starts 5,000 Sri Lankan rupees. Thank you. Welcome.
Order your favorite dishes and pickles with Janu's Kitchen. Contact 0705059154 today.
இந்த அரசாங்கம் மலையக மக்களுக்கு இந்த வரவு செலவு திட்டத்திலே நல்ல செய்தியை சொல்லியிருக்கிறது. அதற்கு நான் இந்த அரசாங்கத்தை வாழ்த்துகிறேன். இருந்தாலும் கூட பாதுகாப்பு அமைச்சு என்ற அடிப்படையில் இந்த பாதுகாப்பிற்கு பல கோடி ரூபாய்கள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பாதுகாப்பிற்கு பல கோடி ரூபாய் எதற்காக ஒதுக்கப்பட்டது என்று சொல்லுகின்ற போது இங்கே அமைச்சர் அவர்கள் தங்களுடைய நியாய பிரமாணத்தை எடுத்து கூறினார். ஆனாலும் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்வதான நிலையிலே இல்லை என்பதை இங்கு நான் குறிப்பிட விரும்புகின்றேன். தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, எங்களுடைய வடக்கு மாகாணத்தை பார்க்கின்ற போது ஒவ்வொரு இராணுவ முகாம் ஆரம்பிக்கப்படுகின்ற போது பல ஏக்கர் காணிகளை அது கடந்து செல்லுகின்ற நிலையில் தான் இன்றைக்கு வடக்கு மாகாணம் இருக்கிறது. சன்னாரை எடுத்துக்கொண்டால் பல ஏக்கர் காணிகளை அது ரெய்னிங் கேம்ப் என்று சொல்லுகின்ற அந்த அடிப்படையிலே பல ஏக்கர் காணிகளை அந்த இராணுவ முகாம் கொண்டிருக்கிறது. அங்கே இருக்கின்ற பொதுமக்கள் அந்த குளத்திலே மீன்பிடிக்க செல்வது தடுக்கப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு காணி இல்லாமல் இன்றைக்கு திண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அதே போல 3 லட்சம் பேரை தாங்கிய மெனிக்பாம், அது மக்களை தாங்கி நின்ற அந்த மெனிக்பாம் பரம்பரையாக ஒரு பாமாக இருந்த அந்த சூழலில் இன்றைக்கு இராணுவம் அந்த முகாமை கைப்பற்றி இருக்கிறது. இப்படி முல்லைத்தீவு இப்படியான பிரதேசங்களிலே பார்க்கின்ற போது எங்களுடைய மக்களுடைய காணிகளை பல ஏக்கர் கணக்காக அபகரித்து அவர்கள் வருமானம் ஈட்டுகின்ற செயல்களில் ஈடுபடுகிறார்கள் என்பதை நான் இங்கு குறிப்பிட விரும்புகின்றேன். உதாரணமாக மெனிக்பாமிலே நாங்கள் வலம் வருகின்ற போது அந்த ரோட்டை பாவிக்கின்ற போது நான் பார்த்த சாட்சியம் 1 கிலோமீட்டர் அளவிற்கு பச்சை மிளகாய் செத்தல் மிளகாயை காய வைக்கின்ற இராணுவத்தை நான் பார்த்திருக்கிறேன். எங்களுடைய மக்களுடைய நிலங்களை அபகரித்து போர்க்காலத்திலே கால்நடைகளை அவர்கள் தங்களுடைய வசம் வைத்துக் கொண்டு ஏனையின் பாதைகளை போகின்ற போது ஏன் எல்லா இடங்களிலும் பிரதானமான இடங்களிலே கடைகளை வைத்திருக்கிறார்கள், சாப்பாட்டு கடை.
முடிவெட்டுகின்ற கடை வைத்திருக்கிறார்கள். இப்படி ஒவ்வொருவரும் வருமானம் ஈட்டத்தக்கதான முறையிலே எங்களுடைய மக்களுடைய காணிகளை அபகரித்து பல ஏக்கர் கணக்கை தங்கள் வசம் கொண்டிருக்கின்ற இராணுவத்துக்கு இவ்வளவு நிதி ஒதுக்கப்படுகிறது. முப்படைகளுக்கு இந்த வருமானத்தை அவர்கள் என்ன செய்கிறார்கள்? அதற்கு கணக்கு காட்ட முடியுமா? அவர்கள் ஈட்டுகின்ற எங்களுடைய மக்களுடைய கால்நடைகளை பயன்படுத்துகின்ற, வெள்ளாமை நிலங்களை பயன்படுத்துகின்ற, தோட்டங்களை பயன்படுத்துகின்ற, முந்திரிய தோட்டத்தை பயன்படுத்துகின்ற இந்த இராணுவ முகாம்களில் இருக்கின்ற இந்த இராணுவத்திற்கு வருகின்ற வருமானம் எதற்கு போய் சேர்கிறது என்பதை விளங்கிக் கொள்ள முடியுமா? ஒவ்வொரு முறையும் மக்கள் போராடுகிறார்கள். ஒவ்வொரு முறையும் காணிகள் பிடிக்கப்படுகின்ற போது உறுதியோடு நின்று தங்களுடைய சொந்த காணி என்று போராடுகின்ற மக்களை எங்களுடைய தேசத்திலே இன்றைக்கும் பார்க்க முடியும். முப்படை போகிறது, இராணுவம் போகிறது. இப்படி இரண்டு படைகள், இந்த படைகளுடைய காணிகள் எதற்காக, எங்களுடைய மக்களுடைய காணிகள் எதற்காக அபகரிக்கப்படுகிறது என்பதை சொல்லிக்கொள்ள வேண்டும். ஜனாதிபதி அவர்கள் சில காணிகளை விட்டிருக்கிறார்கள். ஆனால் ஜனாதிபதியிடம் நான் கேட்கின்ற கோரிக்கை என்னவென்றால், தயவு செய்து உங்களுடைய இராணுவத்தின் கையிருக்கின்ற அந்த மக்களுடைய காணிகளை விடுதலை செய்யுங்கள். உங்கள் மீது பாரிய நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள் எங்களுடைய மக்கள்.
Grab your advertisement with Mahayugam Media. Contact 077 228 8828.